சரிம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
தம்பி, இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துரு, சாயந்தரம் பொண்ணு பார்க்க போறோம்.
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
என்ன எப்ப பார்த்தாலும் இப்படியே தட்டி கழிச்சுட்டே இருக்க? உனக்கு எதனால பிரச்சனையா? டாக்டர் போய் பாப்போமா?
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
பின்ன என்னடா, எத்தனை நாளைக்கு நானே உன்னை பார்த்துப்பேன்? நாளைக்கு எனக்கு அப்புறம் உன்னை பார்த்துக்க ஒருத்தி வேணாமா?
அம்மா, எனக்கும் அந்த பயம் இருக்குமா. உனக்கு அப்புறம் என்னை யார் பார்த்துக்குவான்னு நீ நினைக்கிற. ஆனால் இப்போ வரவ நான் உன்னை பார்த்துக்கணும்னு நினைக்கிறேம்மா. பேசாமல் ஒன்று பண்ணுறேன், நீ இருக்க வரைக்கும் நான் உன் கூடயே இருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு துணை தேவைப்பட்டுச்சுன்னா அப்போ நான் பார்த்துக்கிறேம்மா. ஏன்னா வரப்போகிறவ உன்னை ஏதாவது சொல்லிட்டாலோ இல்லை பார்த்துக்காம போயிட்டாலோ என்னால் தாங்கிக்க முடியாதும்மா. நீ எப்படி எனக்கு முக்கியமோ வரப்போகிறவளும் எனக்கு ரொம்ப முக்கியமா. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க நான் எப்படிம்மா பார்த்துட்டு இருக்க முடியும்? நாளைக்கு அவன் உன்னை ஏதாவது சொல்லிட்டாலோ இல்லை நீ ஏதாவது அவளை சொல்லிட்டாலோ என்னால் யார்ட்டையுமே போய் கேட்க முடியாதும்மா. நான் யாரையுமே குறை சொல்ல வரல. எப்போ அப்படி ஒரு பொண்ணு எனக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கிறாளோ அன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. அது வரைக்கும் கூடவே இருக்கிறேன்னா. அம்மா அழாதம்மா, சீக்கிரமா அப்படி ஒரு பொண்ணு கிடைப்பா. சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு.